Second quarter final match இங்கே பாலன் நகர் வர்சஸ் திருக்கட்டளை ரெண்டு டீமுக்கான மேட்ச்சு. இந்த மேட்சும் பத்து ஓவர் கொடுத்துருக்காங்க. ஃபீல்டிங்கில் இருக்க போகிறது பாலநகர், பேட்டிங்கில் இருக்க போகிறது திருக்கட்டளை. டாஸ் வின் பண்ணி பேட்டிங் சூஸ் பண்ணிட்டாங்க. ஸோ பார்க்கலாம் இங்கே என்ன பண்ணுறாங்கன்னு. ஸோ ஒரே மாதிரி ஜெர்சியில் இருக்காங்க எல்லாருமே.
திருக்கட்டளை அணியினர் தங்களது மட்டை வீச்சாளரை உடனடியாக மைதானத்துக்கு வரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
ஸோ நல்லா இருக்குங்க பார்க்கவே. ஸோ பார்க்கலாம் மேட்ச் எப்படி எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படிங்கிறத. ஓனி மேட்ச் பண்ணால் இங்கே ஸ்ட்ரைக்கில் இருக்க போகிறது ராம், நான் ஸ்ட்ரைக்கில் மலையராஜா. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ணால் Bala. First over first one slower yorking length no ball கொடுத்துருக்காங்க.
நல்ல பந்து வீச்சு, யாக்கர் முறையில் வீசப்பட்ட பந்து.
ஸ்டெப்னு நினைக்கிறேன். ஸோ மலையராஜா நான் மீட் பண்ண போகிறேன்.
இதன் மூலம் ஒரு ஓட்டங்கள் மட்டுமே.
ஃபர்ஸ்ட் பாலே ஃப்ரீ ஹிட் பாலாக இருக்குது இங்கே. First one free ball, free hit ball
நல்ல ஒரு பந்து வீச்சு, நீள அகலத்தில் வீசப்பட்ட பந்து.
இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். ஃப்ரீ ஹிட் காரணமாக
இதன் மூலம் புள்ளி பந்தாக அமைய
டாட் பால். ஸ்லோயர் யாக்கிங் தெளிவாக போட்டிருக்காரு.
நல்ல ஒரு பந்து வீச்சு, நல்ல ஒரு மட்டை வீச்சும் கூட.
அங்கே ஃபீல்டர் ரமேஷ் இருக்காரு, யங்ஸ்டர்.
மிடோ திசையிலே அடிக்கப்பட்ட பந்து.
அல்ல ஸ்டாப் ஒன்று ரெண்டாவது ரன் கால் பண்ணி ஓடிடுறாங்களா?
இதன் மூலம் ஒன்று இரண்டாவது ரன்னிற்கான முயற்சி,
இங்கே அடிச்சு பார்க்குறாங்கன்னு பார்த்தா இங்கேயும் வந்துட்டாங்க. இந்த பால் ரெண்டு ரன்.
இரண்டு ஓட்டங்கள் மட்டுமே.
நெக்ஸ்ட் ஒன் இன்சைட் எட்ஜில் விக்கெட்டுங்க.
நல்ல ஒரு பந்து வீச்சு,
காலில் அடித்து ஸ்டம்பில் அடிச்சிருக்கு. ஹல்லக் அப்படின்னு தான் சொல்லணும். இங்கே ஒன் ஒன் பேட்ஸ்மனா இங்கே Dharma. Next one slower full toss தெளிவாக ஆடி இருக்காரு. ஆனால் அங்கே ஃபீல்டர் வச்சு தான் போட்டிருக்காங்க. நல்லா ஸ்டாப் ரமேஷ். ஒரு சிங்கிள்.
நல்ல ஒரு மட்டை வீச்சு,
ஃபர்ஸ்ட் ஓவர் பிளேயோட லாஸ்ட் ஒன் மோர் பால். சுவிட்சுக்கிட்டுக்கான ட்ரை சுற்றி முடிச்சதுக்கப்புறம் பட்டுச்சு.
நல்ல ஒரு பந்து வீச்சு, நீள அகலத்தில் வீசப்பட்ட பந்து
சிங்கிள் ஓடிடுறாங்களா? ஓடலாங்க, ஸ்டாப் ஆகிட்டாங்க. காலில் போட்டாங்க தர்மானனுக்கு.
புள்ளி பந்தாக அமைய அதாக இழந்த விக்கெட்டுகள் ஒன்று மட்டுமே.
முதல் ஓவருக்கு அஞ்சு ரன் அடிச்சிருக்காங்க திருக்கட்டளை. மேட்சுக்கான செகண்ட் பவர் பிளே ஒரு போட்டு ஸ்டார்ட் பண்ண எங்கள் ரமேஷ் அவருக்கான first over. Defence mind sir தட்டி விட்டு ஓடி இருக்காங்க.
நல்ல ஒரு மட்டை வீச்சு,
சான்ஸ் பார் ரெண்டு ரெஸ்ட் பண்ணுறாங்களா? சிங்கிளோட ஸ்டாப் பண்ண பார்த்தா ஃபீல்டர் விரட்டி போய் எடுத்திருக்காரு. நல்லா ஃபீல்டிங் சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் பேட்டில் நிற்று நல்லா டேக்கன்.
நல்ல ஒரு பந்து வீச்சு, நீள அகலத்தில் வீசப்பட்ட பந்து.
ராமோட விக்கெட்டை இழக்கிறாங்க எங்க.
கீப்பர் கேட்ச்.
சரி போன பால் ஓவர் ஹிட் ஆகி போன ஆஃப் ஆயிடுச்சு. அதுக்கு இடையில நியூ பேட்ஸ்மேனாக வந்தால் பண்ட் அவரோட விக்கெட்டு
அவர் இடத்தினை பூர்த்தி செய்வதற்காக ஒரு அதிரடி மட்டை வீச்சாளர் சிவா அவர்கள் மீண்டும்
பறி போயிடுச்சு. அவரோட நெக்ஸ்ட் ஒன் நியூ பேட்ஸ்மேனாக எங்கள் சிவா விட்டு தட்டிட்டு ஃபாஸ்ட்டாக ஒரு சிங்கிள் ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
நல்ல ஒரு பந்து வீச்சு, நல்ல ஒரு மட்டை வீச்சும் கூட.
சிங்கிள் பாலோட நெக்ஸ்ட் ஒன் சான்ஸ் ஃபார் விக்கெட்டானு பார்த்தா பவுலருக்கு கொஞ்சம் தான் கொண்டு போயிட்டு அடிச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன்.
நல்ல ஒரு மட்டை வீச்சு, சான்ஸ் ஃபார் ரன் அவுட்.
யாரோட விக்கெட்னு செக் பண்ணி கொடுப்பாங்க இங்க.
சிறிய ஒரு தடுமாற்றத்தின் காரணமாக ரன் அவுட் என்ற முறையில் தனது விக்கெட்டினை
சிவாவோட விக்கெட் பறி போகுது. இந்த ஓவரில் இழக்கிற மூணாவது விக்கெட்டு இங்க திருக்கட்டளை. ரெண்டு ஓவருக்கு பதிமூணு. மூணாவது ஓவர் போட எங்கள் பாலா காலில் பட்டு போயிருக்கு. ஒரு சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் சுற்றிட்டுக்கான ட்ரை காலில் தான் பட்டிருக்கு.
நல்ல ஒரு பந்து வீச்சு, ரிவர்ஸ் முறையிலே அடிக்கப்பட்ட பந்து.
பாலா விரட்டி பாலுக்கு போயிருக்காரு. சான்ஸ் ஃபார் ரன் அவுட்டுக்கு வாய்ப்பாக இங்கே அடித்து பார்க்குறாங்க. உள்ளே வந்துட்டாருங்க சேஃபாக ஒரு சிங்கிள்.
அதன் மூலம் ஒரு
பிகைண்ட் ஸ்டம்பில் ஆடுறதுக்கான ட்ரை, பட் பேட்டில் தெளிவாக படலை, உடம்புல தான் பட்டிருக்கு. Dot ball, one more dot ball பதிவு பண்ணுறாரு இங்கே பாலா. பாலோட நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை சூப்பராக போட்டிருக்காரு.
நல்லதொரு பந்து வீச்சு, நீள அகலத்தில் வீசப்பட்ட பந்து
ஒரு half cutter dot ball. Next one தூக்கி தைரியமாக போட்டார், காலில் போட்டு தான் போயிருக்கு. சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பா உள்ளே வந்துட்டாருங்க தர்மா, விக்கெட்டை சேவ் பண்ணிட்டாரு.
நல்லதொரு பந்து வீச்சு,
நெக்ஸ்ட் ஒன் காலில் தான் பட்டிருக்கு.
மீண்டும் நேர்த்தியான முறையில் வீசப்பட்ட பந்து கால் காப்பிலே பட்டு புள்ளிப்பந்தாக அமைய அதன் மூலம் ஓவர் முடிவு பெறும் நிலையில்
Slower variation one more dot ball பதிவு பண்ணியிருக்காரு இங்கே. டாட் பாலோட மூணாவது ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. சூப்பராக எக்ஸலண்ட்டாக போட்டிருக்காங்க முதல் மூணு ஓவர் இங்கே பாலநகர். வச்சுக்கணும் நாலாவது ஓவர் போட எங்கள் சுந்தர். ஃபர்ஸ்ட் ஒன் குயிக்கராக வந்திருக்கு, பேட்ஸ்மேனுக்கு டைமிங் கிடைக்கல.
நல்லதொரு பந்து வீச்சு, அதி வேகத்தில் வீசப்பட்ட பந்து,
ஃபர்ஸ்ட் பாலே ஒரு dot ball. Second one step out பண்ணி போனார். அங்கே பாயிண்டில் சாரி தேர்ட் ஒனில் ஃபீல்டர் நல்லா ஸ்டாப், ஒரு சிங்கிள்.
யாக்கர் திசையில வீசப்பட்ட பந்து
தேர்ட் ஒன் ஃபாஸ்ட்டாக வந்த காரணத்தினால பாலை வந்து மோதிச்சு சொல்லலாம் பேட்டில். அங்கே ஃபீல்டர் ஃபஸ்ட் அட்டம்ல எடுக்கலை, கண்டிப்பாக ஓடி எடுத்துருவாங்க ரெண்டு.
சிறு தடுமாற்றத்தின் காரணமாக ஒன்று இரண்டாக அமைய
எப்பயுமே தர்மா ஆக்டிவாக இருப்பார், சின்ன மிஸ்ஃபீல்டாக இருந்தாலும் அதை ரெண்டாம் மாற்ற ட்ரை பண்ணுவார். ஐயோ சேஃபா கீப்பர் வந்துட்டார். நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் லாங் ஆனில் தட்டி விட்டு இதையும் ரெண்டாம் மாற்ற ட்ரை பண்ணுறாங்களா?
நல்லதொரு மட்டை வீச்சு பணி
அங்கே லாங் ஆனில் ஃபீல்டர் ஃபஸ்ட் அட்டம்ல எடுக்கலை, ரெண்டு ஓட்டாங்க.
சிறிது தடுமாற்றத்தின் காரணமாக ஒன்று இரண்டாக அமைய
மூணாவது கூட ட்ரை பண்ணி பார்ப்பாங்க, ஸ்டாப் ஆகிட்டாங்க. ரெண்டு ஒயிட்டுன்னு நினைக்கிறேன். எஸ்.
அளவு
நெக்ஸ்ட் ஒன் காலில் பட்டுச்சு, அப்படியே ஓட்டாங்க ஒரு சிங்கிள். பாலோட நெக்ஸ்ட் ஒன் ட்ரைவுக்கு போயிருக்காரு. அங்கே ஃபீல்டர் கையில் போகுது அப்படிங்கிற பட்சத்தில் இதுவும் சிங்கிளாக மாறும். ஒன் மோர் சிங்கிள். இதோட நாலாவது ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. ஏழாவது ஓவரோட ஃபர்ஸ்ட் பாலே ஒரு டபுள். அடுத்த பால் டாட் பாலாக போட்டிருக்காங்க.
நல்லதொரு பந்து வீச்சு, மிகவும் நேர்த்தியான
தேர்ட் ஒன் தர எடுத்துறையா கேப்பில் ப்ளேஸ் பண்ணிட்டு சான்ஸ் ஃபார் ரெண்டு ரெஸ்ட் பண்ணுறாங்களா? நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாரு ஃபீல்டர். சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் ஃபுல்லாக மறுக்கி வந்தார், ரெண்டு காலுக்குள்ளே வந்திருக்குன்னு சொல்லலாம்.
நல்லதொரு பந்து வீச்சு, யாக்கர் முறையில் வீசப்பட்ட பந்து புள்ளி.
சூப்பர் டெலிவரி எக்ஸலண்ட்டாக போட்டிருக்காரு. Dot ball. Next one தெளிவாக கேப்பில் ப்ளேஸ் பண்ணார். ரெண்டாக அங்கே ஃபீல்டர் பாஸ்ட்டாக வந்துட்டாங்க.
நல்லதொரு மட்டை வீச்சு,
Single. Next one step out பண்ணி போனார். ஆனாலும் லாங் ஆனில் ஃபீல்டர் இருக்காங்க அப்படிங்கிற பட்சத்தில் ஃபஸ்ட் அட்டம்ல எடுத்துட்டா சிங்கிளாக தான் இருக்கும். Yes single.
அணியின் எண்ணிக்கை நாற்பத்தி மூன்று.
ஏழு ஓவருக்கு நாற்பத்தி மூணு அடிச்சிருக்காங்க. நீ பேஸ் பண்ணா இங்கே ராஜேஷ் பவுலரு பிடிச்சிட்டாரா? ஃபாஸ்ட்டாக போன காரணத்தினால கேட்ச் பிடிக்க முடியல, ஆனால் ஸ்டாப் பண்ணிட்டாங்க.
நல்லதொரு தடுப்பு பணி,
நல்ல எஃபோர்ட். நெக்ஸ்ட் ஒன் மர்ரிச்சா அடிச்சிருக்காரு.
நல்லதொரு மட்டை வீச்சு பணி,
அங்கே ஃபீல்டர் கையில் போயிருக்கு. சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பா? ரொம்ப ஃபாஸ்ட்டாக போயிடுச்சு த்ரோ. அதன் காரணமாக பவுலரால் பிடிக்க முடியல.
மீண்டும் மிஸ் செய்யப்பட்ட மூலம் ஒரு ஓட்டங்கள் மட்டுமே பெறுகிறது.
பிடிச்சி அடிச்சிருந்தா க்ளோஸ் காலாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு சிங்கிள். Next one chance for நான் முன்னாடி சொன்ன மாதிரியே அடுத்த விக்கெட்டா?
வானூர் அடிக்கப்பட்ட பந்தானது மீண்டும் கேட்சிற்கான வாய்ப்பு.
எஸ். இதுக்கு முன்னாடி ஒரு ஓவரில் மூணு விக்கெட்டு, இப்போவும் மூணு விக்கெட் எடுத்திருக்காங்க.
கேட்ச். தான் வீசிய பந்துகளில் மூன்று விக்கெட்டுகள்.
எட்டு ஓவருக்கு நாற்பத்தி ஆறு. போன ஓவரை எக்ஸலண்ட்டாக போட்டு கொடுத்துருக்காரு, மூணு விக்கெட் எடுத்துங்க. மேட்சுக்கான ஒன்பதாவது ஓவர் போட எங்கள் மகேஷ். ஃபர்ஸ்ட் பாலே சுவிட்சுக்கிட்டுக்கான ட்ரை, பேட்டில் படல, dot ball.
நல்ல ஒரு பந்து வீச்சு, நீள அகலத்தில்
Second one step out பண்ணி போய் அடித்தார் கவர்ஸில்.
நல்ல ஒரு மட்டை வீச்சு பணி, மிடான் திசையிலே அடிக்கப்பட்ட பந்து
சான்ஸ் ஃபார் ரெண்டு ரெஸ்ட் பண்ணுறாங்களா? அவங்க ஃபீல்டர் செம்ம ஃபாஸ்ட்டாக வந்திருக்காருங்க. த்ரோவையும் கரெக்டாக அடிச்சிருக்காங்க பவுலருக்கு.
ஒன்று இரண்டாவது ரன்னிற்கான முயற்சி.
நல்ல ஃபீலிங். இங்கே ஒரு சிங்கிள். பாலோட தேர்ட் ஒன் பேட்டில் பட்டு வச்சு நல்லா கீப்பிங் எஃபோர்ட்.
நல்ல ஒரு மட்டை வீச்சு, காப்பாளரின் சிறு கவனக்குறைவின் காரணம்
இதையும் மாற்றிட்டாங்க ஒரு சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் மறிச்சு அடிச்சாரு. அங்கே மிட் விக்கெட் ஃபீல்டர் ஆனால் ஸ்டாப்.
நான்காவது திசையிலே அடிக்கப்பட்ட பந்தானது ஒன்று இரண்டு ரன்னிற்கான முயற்சி.
அகெயின் ஒரு சிங்கிள் தான் அப்படின்னு நினைக்கிறேன். அங்கே த்ரோ கரெக்டாக வரல அப்படிங்கிற பார்த்து எக்ஸ்ட்ரா ஒரு ரன் ஓடினாங்க. பவுலர் ரெண்டுக்கு அடிச்சிருக்காங்க.
சான்ஸ் பார்.
ஸோ அங்கேயும் த்ரோ கரெக்டாக போகலை. இது வரைக்கும் ரெண்டு ரன் ஓட்டாங்க. நெக்ஸ்ட் ஒன் சூப்பர் டெலிவரி எக்ஸலண்ட்டாக போட்டிருக்காரு.
நல்ல ஒரு பந்து வீச்சு, மிகவும் நேர்த்தியான முறையில் வீசப்பட்ட பந்து.
டாட் பால் இங்கே முருகேஷ் கையில இருந்து. பாலோட நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சாருங்க லாங் ஆப்பில்.
நல்ல ஒரு பந்து மட்டை வீச்சு, எக்ஸ்ட்ரா கவர் திசையிலே அடிக்கப்பட்ட பந்து.
ஆனால் ஃபீல்டர் இருக்காங்க அப்படிங்கிற பட்சத்தில் சிங்கிளாக தான் மாறும். Yes, one more single.
ஒன்பது ஓவர்கள் முடிவு பெற்ற வேளையில் திருக்கட்டளை அணியினர்கள் ஐம்பத்தி ஓரு ஓட்டங்களை எடுத்துள்ளனர்.
ஒன்பது ஓவருக்கு ஐம்பத்தி ஒன்று அடிச்சிருக்காங்க. ஒன் மோர் எக்ஸலண்ட் ஓவர் அப்படின்னு சொல்லலாம் எங்கள் பாலநகர் பக்கமாக. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர். அந்த லாஸ்ட் ஓவர் போட எங்கள் விக்கி. இதுக்கு முன்னாடி அவர் போட்ட ஓவர் போயிருக்கு.
நல்ல ஒரு மட்டை வீச்சு பணி, பாயிண்ட் திசையிலே அடிக்கப்பட்ட பந்து.
இந்த முறை கேட்சுக்காக விட்டு பிடிக்க தான் பார்த்துருக்காரு ரமேஷ். நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாங்க.
ஒன்று இரண்டு ரன்னிற்கான முயற்சி, சான்ஸ் ஃபார்.
சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பா? பிடிக்கலைங்க. பிடிச்சிருந்தாருன்னா கண்டிப்பாக விக்கெட்டாக இருந்திருக்கும்.
சிறிய தடுமாற்றத்தின் காரணமாக
ரெண்டு ரன் ஓட்டாங்க இந்த பால். நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை.
ரிவர்ஸ் முறையிலே அடிக்கப்பட்ட பந்து, நான்கிற்கான வாய்ப்பு.
ஆஸ்டாருங்க இங்கே கரெக்டாக சுவிட்சுக்கு திரும்பி கடைசி ஓவரில் தேவையான ரன் அப்படின்னு சொல்லலாம். ஒரு பவுண்ட்ரி. பாலோட தேர்ட் ஒன் சூப்பர் டெலிவரி எக்ஸலண்டாக போட்டிருக்காரு.
நல்ல ஒரு பந்து வீச்சு.
Dot ball. Fourth one again ஒரு சுவிட்ச் கிட். சான்ஸ் ஃபார் ரன்னாக்கான ட்ரை. ஆனால் ரன் அவுட்டாக மாற்றிட்டாரு.
இந்த மாபெரும் ஒருவர் கிரிக்கெட் சிசி அணியின் சார்பாக அன்போடு அழைக்கின்றோம்.
எஸ், நீ பேட்ஸ்மனா சீனியர் பிளேயர் வந்திருக்காங்க எங்க. பாலோட நெக்ஸ்ட் ஒன் பேக் ஃபுட்டில் ஆட பார்த்தாரு. அங்கே அடிக்கலைங்க. ஸோ ஒரு லைஃப் அப்படின்னு தான் சொல்லணும். இங்கே ஒரு ரன்னும் கிடச்சிருக்கு. நெக்ஸ்ட் ஒன் அகைன் ஒரு சுவிட்ச் கிட்.
நல்ல ஒரு பந்து வீச்சு.
ஸோ விக்கெட்டோட இங்கே ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிவுக்கு வந்திருக்கு.
பத்தொன்பது ஓட்டங்களை எடுத்து அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்து அறுபது பந்து.
ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிவில் ஐம்பத்தி ஒன்பது அடிச்சிருக்காங்க திருக்கட்டளை. கரெக்டாக அறுபது பாலுக்கு அறுபது டார்கெட் ஃபார் பாலநகர். அறுபது டார்கெட் அப்படிங்கிற மேலே ஓனி பேட்ஸ்மேனா ஸ்ட்ரைக்கில் பாலா. ஃபர்ஸ்ட் பாலே ஆஸ்டாருங்க ஒரு பவுண்ட்ரி.
நல்ல ஒரு மட்டை வீச்சு, பாயிண்ட் திசையிலே அடிக்கப்பட்ட பந்து, நான்கிற்கான வாய்ப்பு.
முதல் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண எங்கள் தர்மா ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு பவுண்டரி. பவுண்டரியோட எங்கள் செகண்ட் இன்னிங்ஸ் ஸ்டார்ட் பண்ணுறாங்க.
தான் சந்தித்த முதல் பந்து.
செகண்ட் ஒன் இந்த மாதிரி நேருக்கு நேர் மிட் ஆஃப் கையில் தான் போயிருக்கு.
நல்லதொரு பந்து வீச்சு திறன். முதல் பந்தில் ஏதோ சில தடுமாற்றம் ஏற்பட்டாலும் இரண்டாவது பந்தினை மிகவும் நேர்த்தியாக.
ஒரு டாட் பால். நல்லா comeback from Dharma. First ball boundary போயிருந்தாலும் அடுத்த பாலை தெளிவாக போட்டிருக்காரு. எங்க தேர்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போனார். குயிக் சூப்பராக வந்திருக்குன்னு சொல்லலாம்.
நல்லதொரு பந்து வீச்சு, நீள அகலத்தில் வீசப்பட்ட பந்து காப்பாளரிடம் தஞ்சம் புகுந்த புள்ளி பந்தாக அமைய மீண்டும் பந்து வீச்சு முனைக்கு அழைக்கப்படு.
சப்போர்ட் பண்ணதுக்கும் தெளிவாக போட்டிருக்காரு. பேக் டு பேக் ரெண்டு பாலையும் தெளிவாக இங்கே கணித்து போட்டிருக்கான்னு சொல்லலாம் தர்மா. Excellent bowling. Next one cut பண்ணியிருக்காரு தேர்ட் ஒன்ல. சான்ஸ் ஃபார் பவுண்டரி போயிரும்னு நினைக்கிறேன். பாலோட வேகத்தை பயன்படுத்தி இங்கே ஒரு பவுண்ட்ரி லேட் கட்டில் ஒன் மோர் பவுண்ட்ரி. ரெண்டாவது boundary. One defence mind set ஒரு பவுண்டரிக்கு அப்புறம். நெக்ஸ்ட் ஒன் தெளிவாக கட் பண்ணியிருக்காரு. ஒன் மோர் சிங்கிள்.
நல்லதொரு மட்டை வீச்சு, டிஃபென்ஸ் முறையில் அடிக்கப்பட்ட பந்து.
ஸோ ரெண்டு பவுண்டரி, ரெண்டு சிங்கிள், ரெண்டு டாட்னு முதல் ஓவருக்கு பத்து ரன் போயிருக்கு.
இதன் மூலம் முதல் ஓவர் முடிவு பெற்ற வேளையில் பத்து ஓட்டங்கள் பாலநகரினர்கள்.
பத்து ரன்னோட நல்லா ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லலாம். எங்கள் செகண்ட் ஓவர் போட எங்கள் ராம் பிகின் சிஸ்டமில் போயிருக்கு.
நல்லதொரு பந்து வீச்சு, காப்பாளரின் சிறு கவனக்குறைவினால் ஒரு ஓட்டங்கள் மட்டுமே பெறுகிறது.
ஃபீல்டை விரட்டி பாலுக்கு போயிருக்காங்க. நல்லா பேக்கப்புங்க சீனியர் பிளேயர் செந்தில்.
Single.
பந்து வீச்சு முன்
செகண்ட் ஒன் ரொம்ப லோ கேப்டாக வந்துருச்சு.
நல்ல ஒரு பந்து வீச்சு, மிகவும் நேர்த்தியான
நெக்ஸ்ட் ஒன் ஸ்டெப் அவுட் பண்ணி போய் அடிச்சிருக்காரு. மிட் அண்ட் ஃபீல்டர் நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாங்க.
நேருக்கு நேராக அடிக்கப்பட்ட பந்து, நல்லதொரு தடுப்பு பணி.
குயிக்கரான த்ரோவும் அடிச்சிருக்காரு. நல்ல ஃபீல்டிங்கை போட்டு இங்கே அகைன் ஒரு dot ball back to back. Fourth one wait பண்ணி பேக் ஃபுட் புல் ஷாட்டு.
வான் உயர அடிக்கப்பட்ட பந்தானது நான்கிற்கான வாய்ப்பு.
சான்ஸ் ஃபார் ஃபீல்டர் பாலுக்கு போயிடுறாங்களா? விரட்டி போய்க்கிட்டு இருக்காரு. போகலைன்னு நினைக்கிறேன் பவுண்டரிங்க.
நல்லதொரு தடுப்பு பணி ராஜேஷ் அவர்கள்.
இது வரைக்கும் மூணு ரன் ஓட்டாங்க. நெக்ஸ்ட் ஒன் லாப்டர் ஒன் ஏந்தி விட்டுருக்காரு.
வான் உயர அடிக்கப்பட்ட பந்தானது நான்கிற்கான வாய்ப்பு.
தாண்டி போகிறதுக்கு வாய்ப்பா? அங்கே ஃபீல்டை விரட்டி போய்க்கிட்டு இருக்காங்க. பவுண்டரி போயிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
சான்ஸ் ஃபார் பவுண்டரி.
தெளிவான ஒரு பவுண்டரி லாப்டர் ஒன்ல அடிச்சிருக்காரு.
நல்லதொரு மட்டை வீச்சு, ஒரு
Last one more defence mind set.
நல்லதொரு பந்து வீச்சு, மிகவும் நேர்த்தியான முறையில் வீசப்பட்ட பந்து.
Dharma இருக்காரு ஃபீல்டிங்கில் அங்கே.
இதன் மூலம் இரண்டு ஓவர்கள் முடிவு பெறும் நிலையில் அதற்காக எந்த ஒரு விக்கெட்டையும் இழக்காமல்
டாட் பால். டாட் பாலோட ரெண்டாவது ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. ரெண்டு ஓவருக்கு பதினெட்டு அடிச்சிருக்காங்க பாலநகர். தேர்ட் ஓவர் போட எங்கள் செந்தில் ஃபர்ஸ்ட் ஒன் வர விட்டு அடிச்சிருக்காரு.
பாயிண்ட் திசையிலே அடிக்கப்பட்ட பந்து.
எக்ஸ்ட்ரா கவரில் தெளிவான ஃபீல்ட் செட்டப் நிற்க வச்சு தான் போட்டிருக்காங்க அங்கே. நல்லா ஸ்டாப்.
ஒன்று இரண்டாவது ஓட்டத்திற்கான முயற்சி.
ரெண்டாவது ரன் கால் பண்ணியிருக்காங்க. ஓடிடுறாங்களா? எஸ், ஃபாஸ்டர் ரன்னிங் ரெண்டு. நெக்ஸ்ட் ஒன் அகைன் அதே திசையில் கட் பண்ணியிருக்காரு.
நல்ல ஒரு மட்டை வீச்சு,
ஆனால் ஃபீல்டரை இந்த முறை கொஞ்சம் முன்னாடியே நிற்க வச்சுருக்காங்க. அதன் காரணமாக சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் வெயிட் பண்ணி அடித்தார் பேக் ஃபுட்டில்
லாங்கா திசையிலே அடிக்கப்பட்ட பந்து. நல்ல ஒரு தடுப்பு பணி ராஜேஷ்.
சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் கட் பண்ண பார்த்தாரு. நல்லா கீப்பிங் கரெக்டாக காலை போட்டு ஸ்டாப் பண்ணிட்டாரு.
நல்ல ஒரு பந்து வீச்சு, நீள அகலத்திலே வீசப்பட்ட பந்து.
இல்லைனா இது பிகைண்ட் ஸ்டம்பில் பவுண்டரியாக இருந்திருக்கும், வைஸ் பவுண்டரியா.
இதன் மூலம் புள்ளி பந்தாக அமைய
Next one super delivery, one more good delivery.
நல்ல ஒரு பந்து வீச்சு, மிகவும்
எக்ஸலண்டாக போட்டிருக்காரு டாட் பால். நெக்ஸ்ட் ஒன் உடம்புல பட்டிருக்கு, நோ சொல்லிட்டாங்க.
நல்லதொரு பந்து வீச்சு, கால் காப்பிலே பட்டு எந்த ஒரு ஓட்டங்களையும் விடாமல் ஆறு பந்துகளில் நான்கு ஓட்டங்களை மட்டுமே விட்டுக் கொடுத்துள்ளார் துரை அவர்கள்.
தெளிவாக கால் பண்ணியிருக்காருன்னு சொல்லலாம் எங்கள் சரத். மூணு ஓவருக்கு இருபத்தி ரெண்டு. போன ஓவரை நாலே ரனுக்கு நல்லா போட்டு கொடுத்துருக்கான்னு சொல்லலாம் எங்கள் துரை. சாரி, பவுலிங் ஸ்டார்ட் பண்ணும்போது செந்தில்னு சொல்லி மேட்சுக்கான நாலாவது ஓவர் போட எங்கள் செந்தில் மறிச்சு அடிச்சார் மிட் விக்கெட்டில்.
நல்லதொரு பந்து வீச்சுத்துடன் நல்லதொரு மட்டை வீச்சு பணி, லாங்கா திசையிலே அடிக்கப்பட்ட பந்து.
மிட் விக்கெட்டில் ஃபீல்டர் இருக்காங்க அப்படிங்கிற பட்சத்தில் சிங்கிளாக தான் இருக்கும். நல்லா stop, single. Second one lofted one ஏந்தி விட்டு போயிருக்காங்க.
நல்ல ஒரு மட்டை வீச்சு பணி, யார்க்கர் முறையில் வீசப்பட்ட பந்து.
மிட் லாங் ஆஃப்ல ஃபீல்டர் ராம் இருக்காரு. வெரைட்டி பாலுக்கு பாஸ்டாக வந்தார். Single. Next one again cut பண்ணியிருக்காரு தெளிவாக.
நல்ல ஒரு மட்டை வீச்சு, டிஃபென்ஸ் முறையிலே அடிக்கப்பட்ட பந்து.
ஒன் மோர் சிங்கிள் ஓடி எடுக்கிறாங்க. ஃபோர்த் ஒன் ஸ்டெப் அவுட் பண்ணி போய் ஏந்தி விட்டுருக்காரு.
நேருக்கு நேராக நெத்திக்கு நெத்தியாக அடிக்கப்பட்ட பந்து, நான்கிற்கான வாய்ப்பு.
லாங் ஆனில் ஃபீல்டர் வைக்கல, போயிடுச்சு ஒரு பவுண்ட்ரி. நெக்ஸ்ட் ஒன் தேர்ட் மேன்ல ஃபீல்டர் ஸ்டாப் பண்ணிட்டாங்க.
நல்லதொரு பந்து வீச்சு, நல்ல ஒரு தடுப்பு பணியும் கூட.
ஸ்டாப் பண்ணலன்னா இதுவும் பவுண்டரிக்கு வாய்ப்பாக தான் இருந்திருக்கும். ஒரு சிங்கிள். மர்ரீச்சும் அடிச்சிருக்காரு. பவுண்டரி போயிருமா?
மிட் விக்கெட் திசையிலே அடிக்கப்பட்ட பந்து, நான்கிற்கான வாய்ப்பு.
ஃபாஸ்ட்டாக போயிடுச்சு, போயிடுச்சுங்க இங்கே பவுண்டரி. One more boundary. இந்த ஓவரில் ரெண்டு பேட்ஸ்மேனும் தன்னோட பங்குக்கு ஆளுக்கு ஒரு பவுண்டரியை பதிவு பண்ணியிருக்காங்க.
அந்த பந்து எடுத்து விட விஜயன்.
நாலு ஓவருக்கு முப்பத்தி நாலு அடிச்சிருக்காங்க. அஞ்சாவது ஓவர் போட எங்கள் ராஜா ஃபர்ஸ்ட் ஒன் கட் பண்ணியிருக்காங்க பாயிண்டில்.
நல்லதொரு மட்டை வீச்சு பணி,
ஒரு சிங்கிளாக இருக்கும். மதன் இருக்கார் ஃபீல்டர். செகண்ட் ஒன் அகெயின் தெளிவாக தரையில் ஆடிருக்காரு. சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை, பேட்டில் பல்ல டாட் பால்.
நல்லதொரு பந்து வீச்சு, நீள
நெக்ஸ்ட் ஒன் பேட்டில் நிக்கு, நல்லா டேக்கன்.
நல்லதொரு பந்து வீச்சு பணி இருக்கிறார் பாலா அவர்கள்
ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக ரெண்டு பேரும் முப்பது ரனுக்கு மேலே பதிவு பண்ணாங்க. அந்த பார்ட்னர்ஷிப்பை இங்கே உடச்சி கொடுத்துருக்கான்னு சொல்லலாம் ராஜா.
தனது அணிக்காக அதிக வெற்றி புள்ளியில்
பார்க்கலாம் விக்கெட்டோட இங்கே மேட்சை மாற்றுறாங்களான்னு. போன பாலும் ஒரு சிங்கிள். இந்த முறை ஏந்தி விட்டுருக்காரு.
வானுயர அடிக்கப்பட்ட பந்தான கேட்சிற்கான வாய்ப்பு.
சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கு வாய்ப்பா.
நல்ல ஒரு தடுப்பு பணி சேது அவர்கள்.
பால் வரைக்கும் வந்தார், ஆனால் கேட்சை பிடிக்க முடியல. ஆனால் பாலை ஸ்டாப் பண்ணி போட்டாங்க. நல்லா ஸ்டாப் செய்து சிங்கிள்.
முப்பத்தி எட்டு ஓட்டங்கள் எடுத்துள்ளன, ஒரு விக்கெட்டுகளை இழந்து.
அஞ்சு ஓவருக்கு முப்பத்தி எட்டு அடிச்சிருக்காங்க பாலன் நகர். மேட்சுக்கான அடுத்த ஓவர் போட எங்கள் ராம், அவருக்கு நான் ரெண்டாவது ஓவர். இதையும் தெளிவாக பேட்டில் தான் ஆடி இருக்காரு.
நல்ல ஒரு மட்டை வீச்சு பணி ஒரு இளம் மட்டை வீச்சாளர் சத்யா அவர்கள்.
தரையோட தரையாக ஒரு சிங்கிள். சுவிட்சுக்கான ட்ரை ஆஸ்டாருங்க இங்கே திரும்பி போயிடுச்சு.
ரிவர்ஸ் முறையிலே அடிக்கப்பட்ட பந்து நான்கிற்கான வாய்ப்பு.
இங்கே ஒரு பவுண்ட்ரி சூப்பராக அடிச்சான்னு சொல்லலாம். ஒரு பவுண்ட்ரி.
சிற்றி ரோட்டரி சங்கம் அவர்களுக்கு
நெக்ஸ்ட் ஒன் போன பால் பவுண்ட்ரி. இந்த பால் தரையோட தரையாக ஆனார்.
காமராஜபுரம் அணியின் சார்பாக மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
ஒரு ஃபீல்டர் ஸ்டாப் பண்ணல, இன்னொரு ஃபீல்டர் கரெக்டாக பிடிச்சிட்டாங்க. ஒரு சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் பேட்டில் நிக்கு நல்லா டேக்கன். ஒன் மோர் விக்கெட்டை இழக்கிறாங்க.
கீப்பர் கேட்ச் என்ற முறையிலே தனது இரண்டாவது விக்கெட்டினை இழக்கிறது.
ரெண்டு விக்கெட்டுமே கீப்பர் கேட்சில் தான் போயிருக்கு. நீ பேட்ஸ்மேனா எங்கள் அஜித், ஜட்டு அஜித் தட்டி விட்டு சிங்கிளான்னு பார்த்தா ஃபீல்டிங் பாஸாக இருந்திருக்காரு.
நல்லதொரு பந்து வீச்சு, மிகவும் நேர்த்தியான முறையிலே வீசப்பட்ட பந்து.
Dot ball. Next one again cut பண்ணியிருக்காங்க.
நல்லதொரு மட்டை பந்து வீச்சு பணி, மிகவும் நேர்த்தியான முறையிலே வீச
இதுவும் டாட் பாலாக தான் மாறும். பேக் டு பேக் ரெண்டு டாட் பால். ஆறு ஓவருக்கு நாற்பத்தி ரெண்டு அடிச்சிருக்காங்க. ஏழாவது ஓவர் போட எங்கள் ராஜா. இதுக்கு முன்னாடி அவரோட ஓவரில் தான் மேட்ச் இங்கே சேஞ்ச் பண்ணாங்க. டிஃபென்ஸ் மைண்ட் செட் தட்டி விட்டு ஓட்டாங்களா? ஒரு சிங்கிள். எஸ், பாஸாக போயிருக்காங்க. செகண்ட் ஒன் பெரிய சுத்து, ஆனால் பேட்டில் படலன்னு நினைக்கிறேன். விக்கெட்டுக்கு அப்பீல் பண்ணாங்க. Not out, dot பாலாக கன்வெர்ட் ஆகும். தேர்ட் ஒன் நேருக்கு நேர் ஃபாஸ்ட்டாக போயிருக்கு.
நேருக்கு நேராக அடிக்கப்பட்ட பந்து நான்கு.
சான்ஸ் ஃபார் பவுண்டரி போயிரும்னு நினைக்கிறேன். எஸ், போயிருச்சுங்க. தெளிவான பவுண்டரி அஜித் பேட்டில் இருந்து முதல் boundary.
நல்லதொரு மட்டை வீச்சு பணி. ஒரு
Fourth one again support பண்ணி போனார். செம்ம ஹைட்டு போயிருக்கு.
வானுயர அடிக்கப்பட்ட பந்தானது கேட்ச், கேட்ச் என்ற முறையிலே தனது விக்கெட்டினை விட்டு வெளியேறுகிறார் அஜித் அவர்கள்.
சான்ஸ் ஃபார் சாருங்க தர்மா நல்லா டேக்கன். பவுண்டரி அடித்த பேட்ஸ்மேனோட விக்கெட் அடுத்த பால்லே எடுத்திருக்காங்க. நீ பேட்ஸ்மேனா எங்கள் சங்கர் தெளிவாக கட் பண்ணியிருக்காரு.
நல்லதொரு மட்டை வீச்சு பணி, பாயிண்ட் திசையிலே அடிக்கப்பட்ட பந்து.
அங்கே பாயிண்டில் இந்த விரட்டி பாஸாக வந்து நல்லா ஸ்டாப்புங்க ஃபீல்டருமே. ஒரு சிங்கிள்.
இதன்
நெக்ஸ்ட் ஒன் ஃபுல்லாக மறுக்கி வந்தார். சுற்றி முடிச்சதுக்கப்புறம் பட்டுச்சு. ஆனால் ஃபீல்டர் கையில் போயிருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் ரன் ஓட மாட்டாங்க.
நல்லதொரு பந்து வீச்சு, இதுதான் சிறு தடுமாற்றத்தில் மட்டை வீச்சாளர்.
டாட் பால் பதிவு பண்ணியிருக்காரு ராஜா.
இதன் மூலம் ஏழு ஓவர்கள் முடிகின்ற நிலையில் அணியின் எண்ணிக்கை
அவர் போட்ட ரெண்டு ஓவருமே சிக்கனமாக போட்டிருக்கான்னு சொல்லலாம். ஸோ இதோட ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. ஐம்பது ரன் அடிச்சிருக்காங்க இங்கே ஏழு ஓவருக்கு.
கத்தாரிலிருந்து நேற்று முன்தினம் இரவு ஒன்பது மணிக்கு வந்த
வச்சுக்கன்னா எட்டாவது ஓவர் போட எங்கள் துரை. ஸோ இந்த ஓவர் பா பேட்டிங் பவர் பிளே ஓவராக எடுத்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஒன் ஆர்ஸ்டாருங்க. பவர் பிளே என்ன காரணத்துக்காக எடுத்தாங்களோ அதை ஃபர்ஸ்ட் பால்லே வெளிப்படுத்திருக்கான்னு சொல்லலாம் எங்கள் சங்கர்.
வானுயர அடிக்கப்பட்ட பந்தானது நான்கிற்கான வாய்ப்பு.
முதல் பந்திலே ஒரு பவுண்ட்ரி.
நான்கு.
செகண்ட் ஒன் நேருக்கு நேர் அடிச்சாங்க. இதுவும் தாண்டி போயிடும் அப்படின்னு நினைக்கிறேன்.
நேருக்கு நேராக அடிக்கப்பட்ட பந்து
எஸ், ஒன் பவுன்ஸில் கிளியர் பண்ணியிருக்கு. ஸோ பவர் பிளே எடுத்து மேட்சோட மொமெண்டத்தை அப்படியே சேஞ்ச் பண்ணி இந்த பக்கமாக இழுத்துட்டு வந்துட்டாருன்னு சொல்லலாம்.
நான்கு. வெற்றிக்கு தேவையோ இரண்டு ஓட்டங்கள் மட்டுமே.
ஸோ ரிமைனிங் இருக்க பாலுக்கு one more to tie, two more to win.
இந்த பந்து எடுத்து போடுங்க.
Third one இதையும் ஆஸ்டாரு கண்டிப்பாக இதை தாண்டி போயிடும்.
மீண்டும் வானுயர அடிக்கப்பட்ட பந்தானது
ஆறா பவுண்டரியான்னு செக் பண்ணுவாங்க. பவுண்ட்ரி ஹார்டிக் பவுண்டரியோட மேட்சை வின் பண்ணி செமிஃபைனலுக்கு முன்னேறி போயிருக்காங்க எங்கள் பாலநகர்.
நான்கு. இதன் மூலம் அரையிறுதி சுற்றுக்கு பாலநகர் அணியினர் தகுதி பெற்றுள்ளனர்.